Hi friends, welcome to mitu entertainment. So இன்றைக்கி வீடியோவில் ஆடி மாத ஸ்பெஷல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கண்ணாடி வளையல், குட்டி குட்டி அம்மனுக்கு போடக்கூடிய கண்ணாடி வளையல், அஷ்டோத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அர்ச்சனை பண்ணுற அஷ்டோத்திரம் சொல்கிற குட்டி குட்டி வளையல். இது வந்துட்டு சிட்டி காஜுலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிளாஸில் இருக்கும், குட்டி குட்டியாக நம்ம Valayal malai செஞ்சும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம். இது வந்துட்டு டார்க் க்ரீன் கலர். ஃபஸ்ட் குவாலிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 3 கலர்ஸ் மட்டும்தான் வரும். முன்னாடி நிறைய கலர்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். பட் ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படிங்கிறது எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதால ஒன்லி 3 கலர்ஸ் மட்டும்தான் இப்போ கொடுக்குறோம். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா டார்க் க்ரீன் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர். ஸோ மகாலட்சுமிக்கு வியாழக்கிழமைகளில் பூஜை பண்ணும்போது அர்ச்சனை பண்ணுறதுக்கு இந்த எல்லோ கலர் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி க்ரீன் கலர் வந்துட்டு ரெகுலராக ஃப்ரைடேஸில் பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வராகி அம்மனுக்காக இருக்கட்டும், இல்லை லலிதா தேவிக்காக இருக்கட்டும், நம்ம ரெகுலராக நம்ம ஊரில் பூஜை பண்ணுற மாரியம்மன், இந்த மாதிரி எந்த அம்மனுக்கு குலதெய்வமாக இருக்கட்டும், எல்லா அம்மனுக்குமே வந்துட்டு நம்ம இந்த வளையல் வச்சு பூஜை பண்ணலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ரெட் கலரில் இருக்கும். ஸோ நம்ம டியூஸ்டேயில் துர்காமாக்கு அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெட் கலர் வச்சு பூஜை பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு ஈச் கலர்ஸ் வந்து 110 பீசஸ் கொடுப்போம் அஷ்டோத்திரம்க்கு. ப்ரைஸ் வந்து 130 ருபீஸ். பவுல் வந்துட்டு நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன், பட் பாக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு பேக்கிங்கில் வரும். ஸோ 3 கலர்ஸும் எடுத்தீங்க அப்படின்னா 390 ருபீஸ் வரும். ரெட்டு, க்ரீன் அண்ட் எல்லோ 3 கலர்ஸும் வந்துட்டு. அண்ட் அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் மிக்ஸ்டு கலர்ஸ் கேட்குறீங்க இல்லையா? ஸோ இது வந்துட்டு மல்டி கலர், எல்லா கலரும் மிக்ஸ் ஆகிருக்கும். White, red, yellow, maroon, blue, brown, இந்த மாதிரி ஆரேஞ்ச், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்துட்டு இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். இதில் பேரட் க்ரீன் கூட வரும். ஸோ இது வந்துட்டு 110 பீசஸ், எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணி இருக்கும். இதுவுமே வந்துட்டு நம்ம அஷ்டோத்திரம்க்கு காமனாக பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு ரொம்பவே ஸ்பெஷல் வந்துட்டு கண்ணாடி வளையல், அம்பாளுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பூரம் வந்துட்டு நம்ம ஆண்டாளுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அன்னைக்கும் வந்துட்டு வளையல் வந்து கொடுப்போம். இப்போது வரலட்சுமி நோன்பு டைமில் கிஃப்டிங்க்கு கூட வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணலாம். அவங்க வீட்டில் இருக்கிற அம்பாளுக்கு அவங்க போடும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி காஜுலுலேயே வந்துட்டு சின்ன சைஸ் மாலை. நம்மக்கிட்ட 3 சைஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்துட்டு ரெட்டு, க்ரீன், எல்லோ 27 பீசஸ் வச்சு கட்டியிருப்பாங்க. உள்ளன் த்ரெட்டில் வச்சு கோர்த்துருப்பாங்க.
ஸோ இது வந்துட்டு நம்ம சின்ன சின்ன ஐடல்ஸ்க்கு வந்துட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த ஐடலோட சைஸ் வந்து 5 இன்ச்சஸ். நான் வந்துட்டு சின்ன சைஸ் மாலை வந்துட்டு போட்டு காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் பின்னாடி அந்த த்ரெட்டு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு சைடும் இருக்கிற பேங்கிள்ஸை கையில் மாட்டி விடுறதா இருந்தாலும் மாட்டிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக பிளாஸ்டிக்கில் போடுற மாலைகளை காட்டிலும் இந்த மாதிரி வளையல் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ சின்ன சைஸ் வந்து 65 ருபீஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸு. இதில் வந்துட்டு same red and green yellow colour தான் வச்சு கட்டியிருப்பாங்க. அண்ட் இதில் வந்துட்டு டோட்டலாக 54 பீசஸ் இருக்கும். டோட்டலாக 54 பீசஸ் இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு ரெட்டு க்ரீன் எல்லோ வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்க்கெலாம் வந்துட்டு நம்ம போடலாம். சுவாமி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கும், இல்லை பெரிய சைஸ் ஸ்டாச்சுஸ் வச்சுருக்கோம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் மீடியம் சைஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த வராகி அம்மனோட சைஸ் வந்துட்டு 7 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்துட்டு நான் மீடியம் சைஸ் மாலை வந்துட்டு போட்டு காட்டியிருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக கிளாஸ் பேங்கிள் தாங்க, பிளாஸ்டிக்லாம் வராது. ஸோ பேக் சைட் த்ரெட் இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 125 ருபீஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா பெரிய size. So maximum of the members கேட்குறது இதுதான். Because Lakshmi photos, Lalitha Devi ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு 12 இன்ச் டு 7 இன்ச்சஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பேக் சைடில் லக்ஷ்மி அம்மன் வந்துட்டு 9 இன்ச்சஸ் அவங்களுக்கு அந்த மாலை தான் போட்டிருக்கேன். பெரிய சைஸு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஃபோட்டோஸ்க்கு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வரலட்சுமி விரதம்லாம் வருது இல்லையா? ஸோ கலசம்க்கு நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டு காட்டியிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்னென்ன சைஸஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ செப்பரேட்டாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நிஜமாகவே நம்மளோட பூஜையில் ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தாங்க இது. குட்டி குட்டி கண்ணாடி வளையல் வச்சு அழகாக அம்பாளுக்கு வளையல் கட்டி மாலை போட்டோம். நீங்கள் இயர்லி ஒன்ஸ் கூட நீங்கள் மாற்றலாம், ஒரு வருஷம் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், அப்படியே இருக்கும். ஃபோட்டோவில் ரெண்டு சைட்லேயும் ஆணி இருக்குன்னா அதில் மாட்டி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் வந்து 240 ருபீஸ். ஸோ பெரிய சைஸில் மட்டும் நம்மக்கிட்ட கலர் வெரைட்டிஸ் ஆப்ஷன் இருக்குது. குட்டி சைஸும் மீடியம் சைஸும் ஒரே கலர் ஆப்ஷன்ஸ் தான். பட் பெரிய சைஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பியூர் ரெட்டு கலர் த்ரெட்டில் வந்துட்டு ரெட் கலர் பேங்கிள்ஸ் வச்சு டைப் பண்ணியிருப்பாங்க. Pure red. So துர்காமாக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம ரெட் கலர் ப்ரிஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் வந்துட்டு நம்ம ரெட் கலர் போடலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்துட்டு செப்பரேட்டாக உங்களுக்கு green colour, dark green colour available இருக்குது. மகாலட்சுமி ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்துட்டு green colour, dark green colour இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். ரெட் கலர் not போட்டிருப்பாங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். மகாலட்சுமி ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னாலும் நம்ம வராகி அம்மனுக்கு க்ரீன் கலருமே வந்துட்டு ரொம்பவே ஃபேவரட் அப்படின்னு சொல்லி க்ரீன் கலர் சாரீஸ்லாம் கட்டுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி க்ரீன் கலர் மாலை வந்துட்டு நம்ம வராகி அம்மன் ஃபோட்டோஸ்க்கு கூட போட்டுக்கலாம். இல்லை குலதெய்வம் அம்பாள் இருக்குது, கலசம் இருக்குது அப்படின்னா கூட போட்டுக்கலாம்.
அண்ட் அதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர். எல்லோக்கும் ரெட்டுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லோ வித் ரெட் கலர் த்ரெட்டில் வந்துட்டு பியூர் எல்லோ கலர் மாலை. ஸோ பெரிய சைஸ் எல்லா பேங்கிள்ஸுமே பார்த்தீங்க, பேங்கிள் மாலை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 240 ருபீஸ் வரும். ஈச் வந்துட்டு 240 ருபீஸ் வரும். chitti gajulu mala வந்துட்டு நம்மளோட வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பர்லேயும் வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கலர் ஆப்ஷன் வந்துட்டு மல்டி கலர் ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்துட்டு டோட்டலாக ஒரு ஃபைவ் கலர்ஸ் வந்துட்டு 5 to 6 colours வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ளூ, டார்க் ப்ளூ, அதுக்கப்புறம் ப்ரௌனு, எல்லோ, பேரட் க்ரீன், அதுக்கப்புறமா red, green, yellow, orange, white, இந்த மாதிரி மல்டி கலர் ஆப்ஷன் கூட இருக்குது. ஸோ இதுவுமே வந்துட்டு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணலாம். எல்லா அம்மா ஃபோட்டோஸ்க்கும் வந்துட்டு நம்ம ஜென்ரலாக மிக்ஸ்டு கலர்ஸ் கூட நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. கலசத்தில் வந்துட்டு கலர் கலராக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நிறைய கலர் ஆப்ஷன் யூஸ் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்பவே கலர்ஃபுல்லான மாலையாக இருக்கும். நிறைய கலர்ஸ் ஒரு 6 to 7 colours வந்துட்டு இருக்கும். இதுவுமே பெரிய சைஸு, ப்ரைஸ் 240 ருபீஸ். அண்ட் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா, ட்ரை கலர் மாலை, 3 கலர்ஸ் மாலை இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு 2 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு, க்ரீன், எல்லோலேயே வந்துட்டு லெமன் எல்லோ இருக்குது. இன்னொன்று மேங்கோ எல்லோ இருக்குது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு 2 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸையும் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பாருங்கள், இது வந்துட்டு லெமன் எல்லோ ஷேடில் இருக்கும். இது வந்துட்டு மேங்கோ எல்லோ ஷேடில் இருக்கும். ஸோ உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இது ரெண்டுலேயுமே ரெண்டு ஆப்ஷன்லேயுமே எது வேணுமோ அது கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீட்டாக பாக்ஸில் போட்டு பிரேக் ஆகாமல் வந்துடும். ஸோ பயப்பட வேண்டாம், கண்ணாடி வந்துட்டு உடஞ்சிரும் அப்படின்ட்டு. நாங்கள் ரெகுலராக நியர்லி ஒரு 4 to 5 இயர்ஸாக இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம். எல்லோரும் ஆடி மாதம் எங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு பொருள். ஸோ சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுப்போம். நீங்கள் சைஸ் வைஸ் எந்த மாலை வேணும் அப்படின்னும் போது நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அஷ்டோத்திரம் சொல்கிறதுக்கு நீங்கள் காமனாக எல்லா கலர்ஸும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பேங்கிள்ஸாக எடுத்துகிட்டு நம்ம சுவாமி அர்ச்சனை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈச் கலர்ஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லை மல்டி கலர் காமனாகவும் வச்சு ஒவ்வொரு பேர் சொல்லி நம்ம அஷ்டோத்திரம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஃப்ரைடேஸில் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.